வணக்கம், நான் கவிதா சுந்தர். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் தந்தூரி சிக்கன் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் செய்யலை, எங்கள் வீட்டுக்காரரு என் பிள்ளைங்களாம் சேர்ந்து சுட போகிறாங்க. நான் வேடிக்கை பார்க்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் என்னென்ன அலம்பு பண்ணுறாங்கன்னு. நம்ம இப்போது அந்த சிக்கனை இப்படி இந்த மாதிரி கீறி வச்சுக்கிட்டோம். கடையில் வாங்கும்போதே சொன்னால் அவங்களே கீரியும் தருவாங்க. சிக்கனோட 2 ஸ்பூன் தயிர், உங்களுக்கு எவ்வளோ காரம் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, சிக்கன் 65 மசாலா. இப்போ நம்ம எல்லாத்தையுமே கலந்துக்குவோம். நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். நல்லா உள்ளேயெல்லாம் போகிற அளவுக்கு கலந்து நல்லா விட்டுட்டு டேஸ்ட் பார்த்தா உப்பு கம்மியாக இருந்ததுன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ 65 மசாலாலேயே உப்பு இருக்குது, அதனால் நான் அப்படியே போட்டிருக்கேன். உப்பு கம்மியாக இருக்குன்றவங்க சேர்த்துக்கலாம். இதை வந்து அப்படியே 10 நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சுருவோம். வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்து செய்வோம். சிக்கனை சுட்டு சாப்பிட்றதுக்காக அடுப்பு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சிக்கன் சுட்டு சாப்பிட்றதுக்காக இப்போ அடுப்பு ரெடி பண்ணிருக்காங்க.
பாப்பா என்ன பாப்பா சுட்டு சாப்பிட போகிறீங்க?
சிக்கன் சுட்டு சாப்பிட்றதுக்கு அடுப்பு ரெடி பண்ணிட்டுருக்காங்க இப்போ.
இதான் வச்சோம்.
ஆமாம், ஆனால் அதோட கொஞ்சம் இப்போ நாங்கள் சிக்கன் paste பொடிக்க போகிறோம்.
Chicken leg piece, chicken leg piece.
நாங்கள் கொஞ்சம் ஜீனி போட்டனால தான் இப்படி எரியுது. ஆனால் ஜீனி போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் விடைகளை போட்டிங்கன்னா எரியும், இல்லைன்னா எரியாது.
ஆமாம், பெரிய ஆள் சொல்லுது கேட்டுக்கோங்க.
தண்ணி போடுங்கப்பா கப்பில்.
கறி போச்சு. அப்படிதானே எடுக்கும் இந்த லெக் பீஸு. நீங்கள் ஈஸியாக கட்டாயிருங்க. பாருங்க, இப்போ ரெடி ஆயிட்டு இருக்கு.
செம்மையாக இருக்குது.
டோடா டோடா சாப்பிடு டோடா வெங்காயத்தை, டோடா டோடா சாப்பிடு டோடா இந்த வெங்காயத்தை.
இந்த இது ரெண்டும்
கூசுது ரொம்ப. சிக்கன் இப்போ கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. ஒன்று முழுசாக ரெடி ஆகிடும் கொஞ்ச நேரத்தில். இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது.
சிக்கன் லெக் பீஸ்
இங்கே பாருங்க, நாங்கள் இப்போ கம்பிக்குள்ளே சொடுக்கி வச்சுருக்கோம். இதை சமைக்க போகிறோம்,
சுட போகிறோம்.
சுட போகிறோம். ஃபஸ்ட்டு அதை சுட்டு முடிச்சுட்டு இப்போ இதை சுடுவோம்.
பாருங்க பாருங்க,
ஓகேவா?
இங்கே பாருங்க, இப்போ தந்தூரி அடுத்த சிக்கன் ரெடி ஆயிட்டு இருக்கு. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இப்போ டேஸ்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் கீழே கொட்டிட்டு இருக்கோம் சிக்கன்.
ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடலாமா?
சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். சாப்பிடுங்க. எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. சும்மா அப்படி இருக்கு. இல்லை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Bye.